மாநில பேச்சாளர் மைய அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து ஐயா முத்தமிழ் சிறப்பு செய்கிறார்கள்.
தமிழே வணங்குகிறேன். வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று தலைவர்களை நினைவு கூறுகின்ற வகையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் முழக்கப் பேரவையின் சார்பில் 174வது சிறப்பு நிகழ்ச்சியாக ஒரு 3 அறிஞர்களை இங்கே நினைவு கூறுகின்ற ஒரு விழா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவினுடைய தலைவர் தமிழ் முழக்க பேரவையினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் மூவா நசீர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி சுருக்கமாக வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற இணை செயலாளர் என் அன்புக்குரிய நண்பர் ஆ.கா. ரவிச்சந்திரன் அவர்களே, மொழி ஞாயிறு தேவநாய பாவலர் அவர்களை பற்றி இங்கே பேசி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரி பேராசிரியர் முனைவர் மகாலட்சுமி அவர்களே, தமிழ் தாத்தா உவேசா அவர்களை பற்றி இங்கே பேச வருகின்றிருக்கிற இந்த தமிழ் முழக்க பேரவையினுடைய அமைப்பாளர், இதை போன்ற நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி தந்து கொண்டிருக்கிற ஐயா நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா அவர்களே, இந்த அவையிலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற பொருணை புரவலர் ஐயா தளவாய் நாதன் அவர்களே, திருவாசகம் பிச்சையா பிள்ளை அவர்களே, அவையிலே அமர்ந்திருக்கின்ற பல முன்னோடிகளே, அருமைக்குரிய நண்பர் கோகா அவர்களே, என் அன்பிற்கினிய நண்பர் பாப்பா குடியரா செல்வமணி அவர்களே, திருக்குறள் முருகன் அவர்களே, ஐயா ராமசாமி அவர்களே, மற்றும் இங்கே கவிஞர் சிற்பி போன்ற பெரியவர்கள், வரலாற்று ஆசிரியர் ஆய்வாளர் ஐயா திவான் அவர்கள், இப்படி பல முன்னணி அறிஞர்கள் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு நாடக தந்தையை பற்றி இங்கே நாம் நினைவு கூற இருக்கிறோம். அவரை பற்றி இங்கே தெரிந்தவர்கள் தான் நீங்கள் அத்தனை பேரும் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஐயா நல்லாசிரியர் அவர்கள் சென்ற வாரம் எனக்கு கைபேசியில் அழைத்து, நீங்கள் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் பற்றி பேச வேண்டுமே என்று சொன்னார்கள். எந்த அடிப்படையில் என்னை தேர்ந்தெடுத்தார் என்று நான் இன்று வரை யோசித்து பார்க்கிறேன், விடை கிடைக்கிறேன் எனக்கு. நான் 3 மாதத்திற்கு முன்னால் இதே இடத்தில் நெல்லை தந்த ஒரு மாபெரும் தமிழறிஞர் காசுப்பிள்ளை அவர்களை பற்றி இங்கே பேசினேன்.
ஒருவேளை காசிப்பிள்ளை அவர்களும் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களும் ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள் என்பதால் என்னை இவர் தேர்வு செய்தாரோ என்று நான் ஒரு சந்தேகப்பட்டேன். இருவருமே பன்முக புலமை வாய்ந்த ஒரு புலவர்கள், ஒரு அறிஞர்கள், அதனால் அழைத்திருப்பாரோ என்று கூட நான் நினைத்தேன். ஆனால் என் மனது சொல்லியது 1980 சொன்னா நம்ப மாட்டேன், நானும் ஒரு நாடகம் எழுதினேன், வேலைக்காரி என்ற ஒரு நாடகம் 1990ல. அப்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து ஆளுக்கு 500 ரூபா 300 ரூபா போட்டு 10,000 ரூபா செலவாகும். 10,000 ரூபா நாடகத்துக்கு செலவாகும். 500 200 300 போடுவோம். யார் அதிகமாக பணம் தாரானோ அவனுக்கு தான் கதாநாயகன் கேரக்டர். அதில் ஒரு நான் 3000 ரூபா தரேன், எனக்கு வந்து கதாநாயகன் கொடுக்கணும்னு சொன்னான். 3000 ரூபா கொடுத்து கதாநாயகனா போட்டால் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொன்னான். என்னன்னா 5 டூயட் பாட்டு இருக்கணும்னா. ஏன்னா இந்த பம்மலுக்கே சம்பந்த முதலியாருடைய நாடகங்கள் பூரா பார்த்தீங்கன்னா ஆணை பெண்ணாக மாற்றி நாடகங்கள் அமைப்பார். ஆனா எங்க நாடகம் வந்து பெண்ணு பெண்ணாக நடிக்கக்கூடிய நாடகம் 5 டூயட்டு கேட்டான். நாடகம் மிக சிறப்பாக நடந்தது, ஏகப்பட்ட கூட்டம், இந்த திடல் நிறைந்திருந்தது. ஆனால் என்ன ஒரு சிக்கல் ஆகி போச்சுன்னா, மறுநாள் காலையில போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு. ஏன்னா கதாநாயகன் நடிச்சவன் அங்க வந்த ஒரு புள்ளைய தள்ளிட்டு போயிட்டான். நேராக பார்த்தீங்கன்னா எங்க இருக்கான்னு தெரியல, கேரளாவுக்கு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷன் எங்களை இந்தியா கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு விசாரணை நடக்குது. அந்த ஆள் யாரு, என்ன யாது, அவரு ஏன் இந்த மாதிரி அவரு இந்த நாடகம் பார்க்க வந்தவன் வந்து அவன் கதாநாயகனாவே பார்த்துட்டான். விடியவும் மொத ட்ரெயின்ல ஏறி கொல்ல வண்டியில ஏறி கேரளாவுக்கு போயிட்டான். இதுல கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கு. பிறகு போலீஸ் ஸ்டேஷன்ல விவரம் இல்லாம இருக்குமா? அன்னையோடு சரி நாடகம் முடிஞ்சு போச்சு. இந்த நாடகங்கள் அவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கூட 1873 பிறந்த சம்பந்த முதலியார் அவர்கள், அவருடைய தந்தை விஜயரங்க முதலியார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிவபக்தர், மிகப்பெரிய சிவபக்தர். அவர் திருஞான சம்பந்தருடைய அடியாரிடம் தீட்சை பெற்றவர். அந்த தீட்சை பெற்ற காரணத்தால் தன்னுடைய மகனுக்கு திருஞான சம்பந்தம் என்று பெயரை சூட்டுகிறார். அதுதான் ஞான சம்பந்தம் என்று இந்த பெயர் வர காரணம். திருஞான சம்பந்தர் என்ன பண்ணுவார்னா, எப்படி திருஞான சம்பந்தர் பேரை வச்சாலே வல்லமை பெற்றவராக தான் இருக்க முடியும். அவர் 10 வயதிலேயே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்தவராக இருக்கிறார். 10 வயதிலேயே பள்ளி பருவத்திலே நாடகம் நடிக்கிறார். பள்ளி பருவத்திலேயே அலெக்சாண்டர் பற்றி ஒரு நாடகம் நடத்தி அதில் நடிக்கிறார். 10 வயதிலே அவருக்கு நாடகத்து மேல ஒரு பற்று வந்துட்டு. இந்த முளை, இந்த விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவோமே, அது மாதிரி அரும்பிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நாடக தந்தையாக அன்றைக்கே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள் இதை பண்ண போறாங்க. அதற்கு அப்புறம் தொடர்ந்து படிச்சு ஒரு மெட்ரிகுலேஷன் தேர்வெல்லாம் படிச்சு முதல் மார்க் வாங்கி கொஞ்சம் சுருக்கமாகவே பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அடுத்த ஐயா பேச வேண்டியிருக்கு, 8 மணிக்கு முடிக்கணும் காப்பில்.
தலைப்புச் செய்திகள் மாதிரி தான் போக வேண்டியிருக்கு. ஆனா நல்ல வேளை இந்த நிகழ்ச்சி நாளைக்கு வச்சிருந்துருக்கலாம். மகா சிவராத்திரி விடிய விடிய ஒரு தியாகம் பண்ண மாதிரியா இருந்திருக்கும். இல்ல இதை விடையா கோயில் வேண்டியிருக்கு. ஏன்னா கோயில்ல போனா அங்க சிவனை பத்தி மட்டும்தானே போய் கேட்க முடியும், இங்க எல்லாத்தையும் பத்தியும் கேட்கலாமே. அதுல மூன்று நல்ல ஒரு அறிஞர்களுடைய வாய்ப்பு. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1985 பள்ளியிலேயே முதல் மாணவராக திகழ்ந்து தங்கப்பதக்கம் பரிசுகளை பெறுகிறார். அதுக்கப்புறம் பச்சையப்பன் கல்லூரியை மாநில கல்லூரியை படிக்கிறார். 1897 சட்டக்கல்லூரி படிக்கிறார். நான் தான் முதலே சொன்னேன், காசுப்பிள்ளை அவர்களுக்கு இவருக்கு ஒரு நேர்கோட்டில் பயணித்த காரணம் அவரும் ஒரு சட்ட வல்லுநராக இருந்தார், இவரும் ஒரு சட்ட வல்லுநராக இருந்தார். இதே போன்று அந்த ஒரு ஒரு ஒத்து வரக்கூடிய ஒரு அறிஞர் பெருமக்கள் அந்த காலத்துல எல்லாம் ஒன்று போலதான் யோசிச்சிருப்பாங்க போல் தெரியுது. ஆக அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சட்டக்கல்லூரியிலே படித்து முடித்தவுடன் சுந்தரம் சாஸ்திரியார் என்கின்ற ஒருத்தர் போய் பயிற்சிக்கு போறார், வழக்கறிஞர் பயிற்சி. வழக்கறிஞர் பயிற்சிக்கு போன உடனே சிபி ராமசாமி ஐயர் வந்து இவரை கூப்பிட்டு பேசுறார். எப்பா நீ வந்து நல்ல மிக சிறந்த ஒரு வழக்கறிஞரா இருக்கியப்பா, அந்த காலத்துல பெரிய விஷயம்ல அது, மிக சிறந்த வழக்கறிஞர் இருக்கனால நான் வேணா சொல்லுதேன், நீ போய் நீதிபதியா இருக்கலாமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே சிபி ராமசாமி அவருடைய வேண்டுகோளின்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1924 இருந்து 28 வரைக்கும் அவர் வந்து நீதிபதியாக பணியாற்றுகிறார். ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில், ஒரு மாவட்ட சிறு சிறு வழக்குகள் விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அவர் வந்து நீதிபதியாக இருந்தார். இந்த நீதிபதியாக இருக்கிறதுக்கு முன்னால பாருங்க சும்மா இருக்கல. 1900 இருந்து 1924 வரை சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தில் அறங்காவலராக இருந்திருக்கிறார். 24 ஆண்டுகள் அறங்காவலராக இருந்திருக்கிறார். 24 ஆண்டுகள் அறங்காவலராக இருந்து அவர் சாதித்த சாதனை என்னவென்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கோபுரம் இன்றைக்கும் சொல்லித்துக் கொண்டிருக்கின்ற கபாலீஸ்வரர் அந்த கோபுரத்தை உருவாக்கியவர் ஐயா பம்மல் கே சம்பந்த முதலியார் அவர்கள். ஒரு ஆன்மீகத்தில் பன்முகம் தன்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் நாடக தந்தையாக மட்டும் நாம் பார்ப்பதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவரை சட்ட வல்லுநராக பார்க்கிறோம், ஒரு ஆன்மீக செம்மலாக பார்க்கிறோம். இப்படி பல பல வகையில் அவர் வல்லமையாக இருக்கிறார். இதுல என்னன்னா, இந்த 1924 அந்த அறங்காவலர் பதவி முடிந்த உடனே இங்க நீதிபதி பணி தொடருது. ஒரு 4 ஆண்டு காலம் நீதிபதியா இருந்து அதுக்கு பிறகு அங்க இருந்துட்டு இருக்கார். இவருக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த நாடகத்தை நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்படி வருது? தொழில்முறை நாடகமாக நடத்தவில்லை, தொழில்முறை நாடகமாக இல்லை. நண்பர்களை அழைத்து ஓய்வு நேரத்தில், இந்த சமுதாயத்தில் பல பழுதுகளை நீக்க வேண்டும் என்பதற்காக நாடகத்தை நடத்த எண்ணியவர் நமது பம்மல் கே சம்பந்த முதலியார் அவர்கள். அவர் வந்து அந்த நாடகத்தை அவருக்கு எப்படி ஒரு தாக்கம் வந்தது அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி பருவத்து மாணவன் ஒருவன், அவன் நேர காலையில பூரா பள்ளிக்கூடத்துக்கு போறான். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சாயங்காலம் பூரா நாடக கோட்டையிலே படுத்துருவான். நாடக கோட்டையில போய் படுத்திருப்பான். இந்த கதை அநேகமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாடக கோட்டையில போய் தினசரி படுப்பான், காலையில எழுந்து பள்ளியிடம் போவான். இப்படி பல ஆண்டுகள் தொடர்ந்து அப்பப்போ போர் அடிக்கும் போது நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் நாடகத்துக்கு மேல ஒரு மிகப்பெரிய பிடிப்பு வர ஆரம்பிச்சுட்டு அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த காலத்துல வந்து நாடகம் பார்க்கறதுக்கு சாரட்டு வண்டிகள்லையும் குதிரை வண்டிகள்லையும் வருவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த குதிரை வண்டியில பெரிய பெரிய பணக்காரர்கள் அவங்கெல்லாம் வந்து குதிரை வண்டியை உள்ள கட்டி போட்டு உள்ள போய் நாடகம் பார்ப்பாங்க. இந்த பையன் வந்து நாடகம் எவ்வளவுதான் பார்ப்பான், போர் அடிக்கும்ல, உடனே வெளியே வந்து நின்று பார்ப்பான். அந்த குதிரை பூரா சேரும் ஈரமா இருக்கும். உடனே ஒரு துணி எடுத்து ஒரு வாளியில தண்ணி எடுத்து போய் துடைப்பான். அந்த பூரா தொடச்சிட்டு அந்த வண்டியெல்லாம் தொடச்சி நீட் பண்ண உடனே அவர் வெளியே நாடகம் முடிச்சு வெளியே வந்து பார்த்த உடனே, எப்போ அவ்வளவு அருமையா இருக்க, நல்லா நீட்டாக பண்ணி விட்டுருக்கானே, யாரப்பா? நான் தான் செந்தா செலவு காசு வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இவன் பார்த்தா, நம்ம இது நல்ல ஒரு தொழிலாகவும் பண்ணிடலாம் போல் இருக்கு, சும்மா நாடகத்தை பார்த்தாப்புலேயே ஆச்சு, தூங்குனாப்புலேயே ஆச்சு, இந்த தொழிலை பார்த்தாப்புலேயே வரக்கூடிய குதிரையை பூரா கழுவ ஆரம்பிச்சிட்டான். வரக்கூடிய குதிரையை பூரா கழுவ ஆரம்பிச்சிட்டான், வண்டியை பூரா கழுவ ஆரம்பிச்சிட்டான், நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிட்டு. உடனே பார்த்தா அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே போயிடணும்ல அப்படின்னு சொல்லி குதிரைகளையா கொண்டு வச்சு ஒரு குதிரை பண்ணை ஆரம்பிச்சிட்டான். குதிரை பண்ணைகள்லாம் ஆரம்பிச்சு எங்கேயோ போய் பொருளாதாரத்துல ஒரு ரொம்ப டாப் லெவல்ல போய் ரொம்ப டாப் லெவலில் போயிட்டார். ஆனால் ஒரு நாடக கோட்டையில் சாதாரணமாக ஒரு நாடகத்தை பார்க்க போன ஒரு சிறுவன் அங்கேயே ஒரு தொழிலை உருவாக்கி கொண்டு மிகப்பெரிய அறிஞனாக திகழ்ந்தான். இன்றைக்கும் உலகம் பூரா போற்றி புகழக்கூடிய அந்த அறிஞர் யார் என்று சொன்னால், உலகமே ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் அதில் இருந்த நடிகர்கள் என்று சொன்ன ஷேக்ஸ்பியர் தான் அந்த சிறுவன். அந்த ஷேக்ஸ்பியருடைய நாடகம் தான் பம்மலுக்கு சம்பந்தர் முதலியார் அவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த காலத்துல நாடகம்லாம் 4 மணி நேரம், 4.5 மணி நேரம், 5 மணி நேரம் நடந்திருக்கும். சில நாடகங்கள் விடிய விடிய நடக்கும். ஆனால் அதை முறைப்படுத்தி, அந்த நாடகத்தை முறைப்படுத்தி ரோட்டு காட்டுல நாடகம் போடாமல் ஒரு அரங்கத்திலே அதை போட்டு அந்த நாடகத்தை 3 மணி நேரமாக கால நிர்ணயம் செய்தவர் சம்பந்த முதலியார் அவர்கள். ஒரு கால நிர்ணயம், அதுக்கு மேலாம் கொஞ்சம் போர் அடிச்சு போகும் அப்படின்னு சொல்லி அந்த நாடகத்தை வந்து அவர் மிக சிறப்பா பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகுண விலாச சபை அப்படின்னு சொல்லி ஒரு சபையை ஆரம்பிக்கிறார். சுகுண விலாச சபைன்னு ஒரு நாடக சபை அவரே ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச உடனே அதுல அந்த நாடகத்துல டாக்டர் இன்ஜினியர்லாம் கூட்டு நடிக்க வைக்கிறார். நல்ல கேளுங்க, சாதாரணமான ஆட்கள் இல்ல. அந்த ஊர்ல பெரிய மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, டாக்டர் இன்ஜினியர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த நாடகத்துல இவர் வந்து நடிக்க வைக்கிறார். அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வமா இருக்கு, எல்லாரும் ஒரு பொழுதுபோக்காவும் இருக்கு, இது ஒரு நல்ல ஒரு பழுது நீக்கதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி நாடகங்களை போடுறார். அந்த ஷேக்ஸ்பியருடைய நாடகத்துல இவர் அரங்கேற்றம் போது ஹாம்லெட் என்கின்ற நாடகம் மிக ஒரு சிறந்த நாடகமாக அமைகிறது. ஒரு ஆங்கில நாடகத்தை தமிழில் மிக சிறப்பாக நடத்திய Hamlet, as you like it அப்படிங்கிற ஒரு நாடகம், மெக்பெத் அப்படிங்கிற ஒரு நாடகம், இந்த மூன்றும் தான் பம்மல் கே சம்பந்த முதலியார் அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி கொடுத்தது, ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. நம்ம நாடக உலகத்தில் ஜெயித்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது அந்த ஆங்கில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்த காரணத்தால். அடுத்த சகுந்தலை வில்லியம்ஸ் எழுதியது தமிழ், அந்த தமிழ் அப்படியே மாற்றி நாடகமாக அவர் கொண்டு வந்தார். அது மாதிரி அவர் நிறைய நாடக தமிழ், சாதாரண உணவு போன்ற நூல்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். இந்த பரிதிமாற் கலைஞர் போன்றவர்கள், இன்றைக்கு பேச இருக்கிற உவேசா, டாக்டர் உவேசா போன்றவர்கள், இன்னும் சொல்ல போனார் கல்யாண சுந்தர முதலியார் போன்றவர்கள் அவர்களுக்கு கவி சான்று எழுதி கொடுத்து பாராட்டி இருக்கிறார்கள். சம்பந்த முதலியாருக்கு உவேசாவே பாராட்டியிருக்கார். அவருடைய பணிகளை பாராட்டி பல நூல்களில் அவர் ஒரு அணிந்துரை மாதிரி எழுதி அவரை ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி சம்பந்த முதலியார் பார்த்தீங்கன்னா என் சுயசரிதை அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறு மட்டும் 6 பாகங்கள் எழுதியிருக்கார். என் சுயசரிதை அப்படின்னு சொல்லி அவருடைய சுயசரிதை. ஏன்னா இன்னும் அவரை எப்படி பார்க்க நமக்கு தோணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பமெல்லாம் சினிமா கிடையாது. இந்த நாடகம் அப்படிங்கிறதுல ஒரு ஆழமா உள்ள போய் இந்த நாடகத்தை அடுத்த தலைமுறைக்கு சினிமாவாக மாற்றிய பெருமை சம்பந்த முதலியார் அவர்களைத்தான் சாரும். ஏன்னா அது அவர் மூலமா அவருடைய அந்த ஒவ்வொரு நூலும் பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமா தான் இருக்கும். எப்படி நடிக்கணும், எப்படி கேமரா ஆங்கிள் வைக்கணும், எப்படி க்ளோஸ் அப் ஷாட் எடுக்கணும், இப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த காலத்து சினிமா வர்றதுக்கு முன்னால, பேசும் படம் வருவதற்கு முன்னாலே பேசும் பட காட்சி என்ற நூல் எழுதியிருக்கிறார். பேசும் பட காட்சி என்று எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான நூலை மிக தெளிவாக எழுதியவர் சம்பந்த முதலியார். அதனாலதான் சினிமா உருவாகியது. அதுக்கு பிறகுதான் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா சிந்திக்காங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா சிந்திச்சு ஏன் இந்த நாடகத்தை வந்து இப்போ ஒரு நாடகம் நடக்கு, இப்போ நம்ம ஐயா சொன்னாரு, அவருடைய நாடகத்திலேயே மிகச்சிறந்த நாடகமாக அமைந்தது மனவுரா நாடகம். மனவுரா நாடகம் 70 ஆண்டுகள் ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியது. 70 ஆண்டுகள் 859 முறை நாடகம் நடத்தப்பட்டிருக்கிறது. மனவுரா நாடகம் 859 முறை நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நாடகத்தை ஒரு 859 தடவை ஒருத்தன் பார்க்காமனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல, இப்ப எதனாலும் பார்த்துட்டு போயிடலாம். அந்த காலத்துல அப்ப எவ்வளவு ஒரு சுவைப்பட இருந்திருக்கும் பாருங்க. அந்த அவ்வளவு கருத்துக்கள் தாங்கிய ஒரு நாடகமாக இருந்திருக்கிறது. அது மாதிரி நான் கண்ட நாடக கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நான் கண்ட நாடக கலைஞர்கள். அந்த நாடக கலைஞர்கள் யாரெல்லாம் வாரான்னு கேட்டா, கிட்டப்பா வரார், கே பி சுந்தராம்பாள் வாரார், TKC சகோதரர்கள் வருகிறார்கள், சங்கர்தாஸ் வருகிறார், எம்ஜிஆர் வருகிறார், சிவாஜி வருகிறார்.
இத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக, ஒரு வழிகாட்டியாக, திசை காட்டியாக இருந்தவர் சம்பந்த முதலியார் அவர்கள். இவர்களெல்லாம் உருவாக்கப்பட வேண்டும் என்று இவரே நினைத்தது அந்த அந்த புத்தகத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. அது மாதிரி தமிழ் பேசும் படக்காட்சி, 1937 தமிழ் பேசும் படக்காட்சி என்கின்ற திரைப்படம் சம்பந்தமாக எழுதுகிறார். அதில் அத்தனை விஷயங்களும் எப்படி ஒரு ஒரு நாடகத்தை 850 தடவை போடுறதை விட ஒரு முறை திரையிடப்பட்டு அதை 850 விட பார்க்கணுமே, அதெல்லாம் சினிமா. ஒரு நாடகத்தை திரும்ப எவ்வளவு சிரமம், அது மாறி மாறி மேக்கப் போடணும். நாடகம் அந்த காலத்துல பெரிய ஆட்கள் நிறைய இருக்கே தெரிஞ்சிருக்கும், தண்ணி பெரிய ஆட்கள் நிறைய இருக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த நாடகம் போடும் நான் நாடகம் போட்டதுதான் உங்களுக்கு சொல்றேன். இந்த டயலாக் சொல்லி கொடுக்கல ஒரு பாடாப்படுத்தி எடுத்துருவான். வாங்கன்னா நிகழ்ச்சிகளுக்கு 9 மணி தான் வருவான். நான் எவ்வளவு அவஸ்தைப்படுவேன் தெரியுமா? ஒரு சின்ன நம்ம நினைக்கும் ஒரு 4 4 வரியை கொடுத்து அதை மனப்பாடம் பண்ணி அந்த காட்சியே போய் சொல்லி தொலைப்ப உனக்கு 43வது சீன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 43 தான் ஏன் வச்சிருப்பான், வசனத்தை மறந்துடுவான். கேட்டீங்களா? அப்புறம் அதை ஞாபகப்படுத்தணும். இப்படிதான் மிகப்பெரிய சிரமப்பட்டிருக்கோம். அந்த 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 அனுபவம் நம்ம கொஞ்சம் உண்டு அப்படிங்கிறனால இவர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாருங்கிறப்ப அதையும் ஒரே நாடகத்தை 850 தடவை நடத்தலாம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அப்ப இவர் சிந்திக்கிறார், அடுத்த தலைமுறைக்கு சிந்திக்கிறார். ஒரு முறை நடித்து அதை படமாக்கி விட்டால் அதை 850 தடவை பார்க்கலாம்ல. இதைத்தான் அந்த நூலில் வலியுறுத்தியிருக்கார். தமிழ் பேசும் படக்காட்சி அப்படிங்கிற ஒரு நூலில் மிக தெளிவாக வலியுறுத்தியிருக்கிறார். அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா சிந்திச்சவர் நமது சம்பந்த முதலியார் அவர்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹரிச்சந்திரன்கிற ஒரு நாடகம் இருக்கு. ஹரிச்சந்திர நாடகத்தை ஹரிச்சந்திரனுக்கு எதிர்மறை நாடகமா போடுறாரு. ஹரிச்சந்திரன்னா என்னன்னு தெரிஞ்சு பூரா உண்மையை தான் பேசுவாரு, பொய் பேச மாட்டார். இவரு அதுக்கு எதிர் நாடகமா போட்டு பூரா பொய்யா பேசி ஒரு நாடகம் போடுவார். ஏன் தெரியுமா? அப்பம்னா தான் இன்னைக்கு நிறைய இந்த அரசியல்வாதி பேசிட்டு எழுதாம பாருங்க, சம்பந்தமே இல்லாம நிறைய பேர் பேசிட்டு எழுதாமலா. ஏன்னா எப்படியா சிரிக்கிற ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா மண்டை குழம்பி போகும். இப்போ இந்த சினேகா மருத்துவமனை பூரா ஃபுல்லு, தன்வந்திரி மருத்துவமனை பூரா ஃபுல்லு, இடம் கிடைக்கல. அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் டாக்டர் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த யூடியூப் படுத்த பாடு. ஒருத்தர் வெண்ணி குடிங்க, ஒருத்தர் வெண்ணி குடிக்காதலங்க. ஆமா, ஒருத்தர் சோறு களைஞ்ச தண்ணி இருக்கு பத்திலா, அதை வச்சு மோரை கழுவுங்க. ஒருத்தன் கழுவுனா முகம் வீங்கிருங்க. இல்லை பெருமைக்கா சொல்லுங்க. ஆக இப்போ பூரா அப்போ அது சகோதரிகள்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்ன தெரியல, தெரியுமா உங்களுக்கு? இப்போ நேற்று கூட இந்த கோவைக்கான்னு ஒன்று வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன். என் பக்கத்தில் ஒருத்தர் ஒரு நல்ல டீசெண்டாக ஒருத்தர் வந்து வாங்கிட்டு இருந்தார். இது என்ன சார் செய்யணும்னு கேட்டார். இது என்ன செய்யணும்னு கேட்டார். நான் என் வீட்டம்மா நம்பர் அடிச்சு தரேன் பேசுங்க, எனக்கு தெரியாதுல்ல, அவள் தான் வைப்பான்னேன். பரவாயில்ல சார், நான் யூடியூப்ல பார்த்து பண்ண சொல்லியிருந்தேன்.
இல்லை சாப்பிட்றதுக்கா அல்லது சூழலி போடுறதுக்காடா நினைச்சு சொன்னாவிட்டேன். கேட்டா போய் பூரா யூடியூப். ஆனால் பம்மைக்கு சம்பந்த முதலியார் அவர்கள் அந்த காலத்திலேயே அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தித்து நாடகத்தில் எல்லா நுட்பத்தையும் கொண்டு வந்தவர். அவரு முதல் முதலா பார்த்தீங்கன்னா பெல்லாரி கிருஷ்ணமாச்சாரியாருடைய சரச வினோதினி சபா நடத்திய தெலுங்கு நாடகத்தை தான் முத முத பார்த்திருக்காரு. அதை பார்த்ததுக்கு பிறகு இது எந்த அந்த நம்ம நாடகம் போடணுங்கிற ஒரு உணர்வு அவருக்கு வருது. ஆனா எந்த நாடகத்தை போட, எந்த கதையை போட, எந்த கதையை போட குழப்பம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் ஷேக்ஸ்பியருடைய கதையை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு ஆங்கில நாவலுடைய தழுவலை இங்க போட்டோம்னு சொன்னா கொஞ்சம் வில்லங்க வராது, பிரச்சனை வராது. இது இங்கிலீஷ்காரன் சொன்னு சொல்லிட்டு போயிடலாம். இது என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான், நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் நான் என்ன செய்ய, ஷேக்ஸ்பியர் பார்த்த வேலைன்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு ஷேக்ஸ்பியரை பத்தி தேர்ந்தெடுத்து அந்த நாடகத்தை அவர் போடுறார். இதுல என்னன்னா, அவரு இந்த அறங்காவலர் பணியை முடித்து நீதிபதி பணியில் தொடர்ந்து ஒரு 4 ஆண்டுகள் இருந்தார். 4வது ஆண்டு இருக்கிற போது ஒரு மனைவி இறந்து போகிறார்கள். 4வது ஆண்டு இருக்கிற போது மனைவி இறந்து போகிறார்கள். கிட்டத்தட்ட 1928. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அந்த அவ்வை அழகா சொல்லுவா, நீரில்லா நெற்றிபால் நெய்யில்லா உண்டிபால் அப்படின்னு சொல்லிட்டே வருவா. கடைசியில் இல்லம் இல்லாத இல்லாத இல்லம் பாழும்பா. முடிஞ்சு வச்சா? அதுல கணவனை இழந்த மனைவி 50 வருஷம் வாழ்ந்துருவான். ஆனா மனைவியை இழந்த கணவன் 5 மாசம் வாழ முடியாது. உண்மையா இல்லையா ஐயா? 5 மாசம் வாழ முடியாது. எங்க ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன் வந்தாலே பயப்படுவாங்கல்ல, அந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரன். மனைவி இழந்த 6 மாசம் தான் அவனுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு மாதிரி மனைவி இருந்திருக்கான். ஆனால் சம்பந்த முதலியார் அவர்கள் எப்படி அதுக்கு பிறகு தாக்கு பிடிச்சாருன்னு தெரியல. 36 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். மனைவியை இழந்தும் கூட மனம் தளராமல், சிரிக்காமல் என்னன்னு தெரியல, மனம் தளராமல் இந்த சமுதாயத்தில் போராடி அவரை பக்குவப்படுத்தியது அவர் சார்ந்த சிந்தனையும் அந்த நாடகம் தான் என்று எனக்கு தோன்றுகிறது. பல சமுதாய சீர்கேடுகளை வெளிப்படுத்திட சபாபதி அப்படிங்கிற நாடகம், சமுதாய சீர்கேடுகளை முற்போக்கு சிந்தனைகளை சபாபதிங்கிற நாடகம். என்ன ஏற்கனவே சொன்ன ஹரிச்சந்திரங்கிறது வந்து சந்திரகிரி அப்படின்னு பேர் போட்டு, சந்திரகிரி பேரை போட்டு அது இந்த மாதிரி ஒரு நாடகம். அதுல 2 நண்பர்கள், ரத்னாவளி, காலவரிசி, வேதாள உலகம், லீலாவதி, சுலோச்சனா, சபாபதி, கள்வர் தலைவன், இதெல்லாம் தொழில்முறை நாடகங்கள். இல்ல தொழில்முறை நாடகங்கள் அங்கங்க ஒரு அரங்கத்துல மிக சிறப்பா பண்ணுது. என்ன இவரை விட்ட ஒரு சிறப்பு இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் அந்த குவாலிட்டியா பண்ணார் நாடகங்களை, குவாலிட்டியா பண்ணார்.
அதை ஒரு போர் அடிக்காம விரைவா அந்த சீன்லாம் அதனாலதான் இவரோட நாடகங்கள் எடுபட காரணம். ஏன்னா நாடகம் அதான் நான் முன்னெல்லாம் முத முதல் நாடகம் நாங்கெல்லாம் போடும்போது 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடும், நைட்டு போட்டால் விடிஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நாடகங்கள் அவர் எழுதினாலும் ஒரு சில நாடகங்கள் மிகப்பெரிய புலமை பெற்றது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், மார்க்கண்டேயர், அமலாதித்யன், வாணிபூர வாணிகன், பொன்விலங்கு, மகபதி, சிறுதொண்டர், வள்ளிமணம், கொடையாளி கர்ணன், சகுந்தலை, நல்ல தங்காள் போன்றவை மிக சிறப்பாக அமைந்த நாடகங்கள். மிக சிறப்பாக இதில் நாடகங்களிலேயே மிக சிறப்பாக அமைந்த நாடகங்கள். அதில் மிக மிக சிறப்பாக வந்த நாடகம் மனோகரா என்ற நாடகம். அது 1931 நாடகமாக வந்தாலும் 1936 திரைப்படமாக வந்தது. அதில் புருஷோத்தமனாக அவரே நடித்தார். மனோகரா திரைப்படத்தில் புருஷோத்தமனாக பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் மிக சிறப்பாக அதில் நடித்தார். அதே போன்ற 1916 ராவ் பகதூர் என்கின்ற ஒரு பட்டத்தை பெற்றிருக்கிறார். அதே ஆண்டில் நாடக பேராசிரியர் விருதை பெற்றிருக்கிறார். அதே போல 1959 பத்மபூஷன் என்கின்ற விருதை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. அதுக்கு பிறகு 1959 சங்கீத நாடக அகாடமி விருதை பெற்றிருக்கிறார். இந்தியாவிலேயே ஒரு தனித்திறமை பெற்ற ஒரு விருதான அந்த சங்கீத நாடக அகாடமி விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வல்லமை படைத்த ஒரு அறிஞராக அவர் திகழ்ந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய நூல்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நூல்கள் இன்றும் தமிழ் மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு சில நூல்கள் கால குறிப்புகள், சாதாரண உணவுப் பொருட்களின் குணங்கள், நாடகத்தமிழ், தமிழ் நாடக வரலாறு, நாடக மேடை நினைவுகள், நாடக மேடையின் நினைவுகள், நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி, நான் கண்ட நாடக கலைஞர்கள், பேசும் பட அனுபவங்கள், தமிழ் பேசும் பட காட்சி, கதம்பம், பல்வகை பூங்கொத்து, காசிய கதைகள், தீட்சதர் கதைகள், காசிய விஷயங்கள், சிவாலயங்கள், சிவசுப்பிரமணிய ஆலயங்கள், அடுத்த சிவாலய சிற்பங்கள், சிவாலய உற்சவங்கள், என் சுயசரிதை, கால குறிப்புகள் என்று 20 நூல்கள் மிகச்சிறந்த நூல்களாக இருந்தது. பெரியோர்களே, அந்த நூல்கள் எல்லாம் 2006 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நாட்டுடையமாக்கப்பட்டது. ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோம் அதுக்கு. இத்தனை ஆண்டு காலமும் இருந்த அந்த அறிஞருக்கு 2009 தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அந்த சிறப்பையும் அவர் நூல்கள் நாட்டு 60 வருஷத்துக்கு பிறகு அவர் நூல்கள் இங்கே நாட்டுடையமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணில் அவர் ஒரு விதையாக இருந்து திரைப்படம் உருவாவதற்கு காரணமாகவும் இருந்து நாடகத்தில் மிகப்பெரிய உத்தியை ஒரு தனித்தன்மையை கொண்டவர் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி இங்கே விடைபெற எண்ணுகிறேன். ஐயா அவர்கள் பேச வேண்டியிருக்கிறது. அருமை பெரியோர்களே, இந்த தமிழ் முழக்க பேரவை நாம் நெஞ்சார உங்க கைத்தட்டல் மூலம் வாழ்த்துவோம்.